அன்பு நண்பர்களே, அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் Anbudan Salem JAYARAJ. வாழ்க வளமுடன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கர்ம பதிவுகளினுடைய விளைவு அப்படிங்கிற விஷயத்தை தான் பேச போகிறேங்க. ஏன்னா எனக்கு இந்த கதையை படித்து எனக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பையே உண்டு பண்ணிடுச்சு. இந்த அளவுக்கு கர்ம பதிவுகள்லாம் நடக்குமோ அப்படின்ட்டு இதை உங்ககிட்ட பகிரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவுங்க. ஒரு ஊரில் ஒரு ஞானி, இளம் வயது ஞானி, ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ ஒரு மனிதர் என்ன பண்ணுறாங்க, பசுமாட்டை துரத்திக்கிட்டு வர்றாரு. எதுக்காக? கொலை செய்யறதுக்காக. அப்போ அது ஞானிக்கு தெரியாது. அப்போ துரத்திக்கிட்டு வரும் பொழுது இவரை கடந்து தான் அந்த பசுமாடு போகுது, ஒரு புதாருக்குள்ளே போயிடுது. அப்போ அவர் வரார். யார்? வெட்டுறவன் கேட்குறான், எப்போ இந்த பக்கம் ஒரு பசுமாடு போணுச்சா, மாடு போணுச்சான்னு சொல்லி கேட்குறாரு. அவர் இப்படி கையை காமிக்கிறார், இந்த பக்கம் போணுச்சு. ஏன்னா அது என்னன்னு தெரியாது. ஆனால் அவர் முக்காலம் உணர்ந்த ஞானி அவர். இது நடந்துருச்சுங்க. இது ஒரு பகுதிங்க. இப்போ இதே ஒரு 30 வருஷம் கழிச்சு இந்த கதைக்கு போகிறேங்க. அப்போ அந்த ஞானிக்கு ஒரு 90 வயசு கிடக்குது அந்த ஞானிக்கு. அது ஒரு ஊரில் அப்படியே அமைதியாக இருக்கார். அப்போ அந்த இடத்துல பண்ணையார் வீட்டில் திருமணம் நடக்குது. அவர் பையனுக்கு ஜெக ஜோதியாக நடக்குதுங்க. அழகாக திருமணம்லாம் நடஞ்சு நல்ல சிறப்பாக அன்னதானம்லாம் போட்டு சிறப்பாகுது. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிடுதுங்க. அங்கே தான் அவர் தங்கியிருக்கிறார். ஒரு நாள் அந்த இளம் தம்பதிகள் வர்றாங்க. வரும்பொழுது இவரை பார்த்த உடனே இவருக்கு நம்ம ஒரு விருந்து கொடுக்கணும் அப்படின்னு இவனுக்கு தோணுதுங்க. போய் அவர்கிட்ட கேட்குறார், ஐயா வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு நான் விருந்து கொடுக்கணும்னு பிரியப்படுறேன், வாங்கன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவர் முதியவர் பெரியவர், அதாவது என்ன அந்த துறவின்னா சொல்கிறாரு, இல்லைப்பா நான் வீட்டுக்கெல்லாம் வந்து சாப்பிட்ற பழக்கமும் இல்லை, எனக்கு அந்த நோக்கமும் இல்லை, உன்னால் முடிஞ்சிச்சுன்னா இங்கே கொடுப்பா, இல்லைன்னா வேணாம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனாலும் அந்த பண்ணையார் வீட்டு பையன் விடுறதா இல்லை, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களை நான் விருந்து உபசரிப்பு பண்ணியே ஆகணும், என்னுடைய மனம் அந்த அளவுக்கு இருக்குது, உங்ககிட்ட என்னமோ செய்யணும், உங்களுக்கு விருந்து போடணும்னு நோக்கமாக எனக்கு தோணுது, தயவு செய்து வாங்கன்னு அவர் ஒத்துக்கலை. சரி, அப்புறம் ரொம்ப நேரமாக பேசவும் அவர் சரி வர்றேன்ப்பா, ஆனால் என்ன வெளியில் நான் இருந்துக்கிறேன், அந்த திண்ணையிலேயே இருந்துச்சுன்னா நான் அங்கேயே சாப்பிட்டுட்டு நான் கிளம்பிடுறேன்ப்பா, ஏன்னா அது ஒரு மாலை வேலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, சரி அதுக்கும் ஒத்துக்கிறாங்க. உடனே அவர் போகிறாரு, அந்த திண்ணையில் உட்கார்றாங்க. விருந்து உபசரிப்பு பிரமாதமாக நடக்குது. ஒரு எளிமையாக அழகாக சாப்பிட்டு நான் படுத்துக்கிறேன்ப்பா, நான் காலையில் எழுந்திருச்சு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். காலம் போகுது. அப்படியே இரவு ஒரு 12 மணி ஆகுதுங்க. ஏன்னா அவர் தூங்கும் தூங்காமல் தான் இருப்பார். ஏன்னா ஒரு ஞானி மாதிரி இருக்கிறதுனால அப்படி விழிப்பு நிலையில் இருக்கிற. அப்போ தாப்பாள் திறக்கிற சத்தம் கேட்குது. அவர் கொஞ்சம் வெளி பார்க்குறாரு, யார் வர்றாங்க, என்ன இந்நேரத்துக்கு யார் திறக்கிறாங்கன்னு பார்க்கும்போது அந்த பண்ணையாருடைய மனைவி, இப்போ திருமணமானுச்சு இல்லைங்களா, அந்த புது தம்பதியருடைய மனைவி வெளியே வர்றாங்க.
என்னம்மா இந்த நேரத்துக்கு வெளியே வர்ற, உள்ளார போங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. அப்போ அந்த பொண்ணு நேராக வந்து தன்னுடைய பக்கத்தில் வராங்க. அந்த யாரு துறவியினுடைய பக்கத்தில் வர்றாங்க. கொஞ்ச நேரம் அந்த துறவியை பார்த்துட்டு, என்னம்மா வேணும், ஏம்மா அப்படி பார்க்குறேன்னு சொல்லி கேட்கும்போது, உங்களோட நான் உறவு கொள்ள வேண்டும் அப்படிங்கிற இந்த வார்த்தையை கேட்ட உடனே இவருக்கு ரொம்ப மனம் கெட்டு போகுது. தள்ளாத வயதில் கிட்டத்தட்ட 80-90 வயசாகுது, இது எனக்கு தேவைதானா, இந்த மாதிரி ஒரு சூழல் அந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருச்சு, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும், நான் இதுக்கு எந்த விதத்துலையுமே நான் இல்லையே அப்படின்னு அவருக்குள்ள குமுறல் ஏற்படுது. அப்படியே பயங்கரமாக குமுறல் ஏற்பட்டு, அம்மா உனக்கு திருமணம் ஆயிடுச்சு, கணவனோடு தான் இருக்கணும், அதுதாம்மா முறை ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறார். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உள்ளார போயிடுது. உள்ளார போய் ஒரு 10 நிமிஷத்துல மறுபடியும் வருது ரத்த காயத்தோட வந்துச்சு. வந்து என்னம்மா திடீர்னு மறுபடியும் வந்துட்டியே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க தடையாக இருந்த கணவனை நான் கொன்னுட்டேன், இப்போ நீங்கள் தயாரான்னு சொல்லி கேட்குது. அப்போ இவர் இந்த வயசில் உயிரோடு இருக்கிறதே பிரயோஜனம் இல்லாத நிலைக்கு தள்ளப்படுறாரு. இப்படி ஒரு கால சூழ்நிலைமை இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருச்சே, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு வந்து குமர்றாரு பயங்கரமா. அப்போ இறைவனை நோக்கி ரொம்ப பரிதாப நிலையில வருத்தத்தோட பிரார்த்தனை செய்கிறார். அப்ப நினைவு கூறுது இந்த பிரபஞ்சம் என்னான்ட்டு, இதுக்கு காரணம் நீதானப்பா அப்படின்னு சொல்லி. எப்படி காரணமா இருக்கும் அப்படின்னு கேட்குறப்ப சொல்றாரு, 30 வயசுல இந்த இடத்துல இன்ன காரியத்தினாலதான் அது நடக்குது அப்படின்னு அவருடைய ஞானத்தால தெரிஞ்சுக்கிறார். என்ன நடந்துச்சுங்க, அந்த முதல் பகுதியில சொன்ன இல்லைங்களா, ஒரு மாடை துரத்திக்கிட்டு ஒருத்தன் வர்றான், புதாருக்குள்ள ஓடிடுது. அப்ப இந்த துறவி வந்து கேட்குறான், துறவி கிட்ட வந்து இந்த மாடு எங்கன்னு கேட்குறப்ப அந்த புதாருக்குள்ள போணுச்சுன்னு யதார்த்தமா சொல்றாரு. நம்ம சொல்லலைங்க, நம்ம நிலையில சொல்லலை, அவர் உத்தம ஞானிய நிலையில அவர் சொல்றாரு. அதை தான் இப்ப நான் குறிப்பிடுறேங்க. அந்த மாடு தான் அந்த பெண், அந்த வெட்ட வந்தவன் தான் அந்த அவனுடைய கணவன். இப்ப அந்த மாடாகப்பட்ட பெண் அவனை கொன்னுடுச்சு. இப்ப நீ சொன்னதுனால அந்த விளைவுக்கு அனுபவிக்கிறப்பா அப்படின்னு. அப்ப கர்ம பதிவுகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரையும் அப்படி பதிவுல பதிய வச்சு அவரவர்களை தக்க சமயத்துல செய்யுதுங்க. இதை நம்ம என்ன கவனத்துல கொள்ளணும்னு கேட்டிங்கன்னா, பேசுற விஷயம், பார்க்கிற விஷயம், செயல்படக்கூடிய எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். இது சாதாரண மனிதர்களுக்கு சொல்லுங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, ஒரு ஒழுக்கத்தில் இருக்கிறவங்க இதெல்லாம் கொஞ்சம் நம்ம மனசுல வச்சுக்கணும், எச்சரிக்கையா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்துங்க. இந்த கதையை நான் கேட்டதுக்கப்புறம் எனக்குள்ள பெரிய விளைவு ஏற்பட்டுச்சு. ஓ, இதெல்லாம் கூட இவ்வளவு பாதிப்பு வருமோ? அவர் அந்த செயலே செய்யலை, எந்த செயலுமே செய்யலைங்க. கையை தான் இப்படி காட்டினார். இந்த பக்கம் மாடு போணுச்சுன்னா, ஆனால் அது எங்க கொண்டு போய் விட்டு தன் மனசை பாதிச்சுது. உடல் அளவுல, மனதளவுல, ஆன்ம அளவுல பாதிக்கப்பட செஞ்சுச்சு. அப்ப இந்த விஷயமே இந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்னா ஒவ்வொரு வாழ்க்கையில நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் நம்ம எச்சரிக்கையா இருக்கணுங்க. ஐயா சொல்வார் வள்ளல் பெருமான், தனித்திரு, விழித்திரு, பசித்திருன்னு சொல்லுவாருங்க. அப்ப இந்த விழிப்பு நிலையில நம்ம எப்பவுமே இருக்கணுங்க. அதுதான் இந்த கதையை வந்து விளக்கங்க. இது நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று சௌபாக்கியமாக நல்லா இருப்பீங்க. லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.